வணக்கம் நண்பர்களே. இந்த ஃபார்ம் ஹவுஸை சுற்றி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம், என்னென்ன மரங்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது புங்க மரம்னு சொல்லுவாங்க, அந்த மரம் இருக்குது. பின்னாடி அப்படியே அந்த மகாகனி மரம் தோட்டம்லாம் இருக்குது. அப்படியே பார்க்கலாம் வாங்க. அது பாருங்கள், புங்க மரத்தில் காயெலாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். அது பாருங்கள், தெரியுதுங்களா? காயெலாம் காய்ச்சிருக்கா. அப்படியே வாங்க, ஃபுல்லாக தோட்டம் வச்சுருக்காங்க. மகாகனி மரம்லாம் இருக்குது சுற்றி. இங்கே பாருங்கள், வெளியில் ஒரு படி டேங்க் சூப்பராக இருக்குது ஃபார்ம் ஹவுஸு. அப்படியே பாருங்கள், மாமரங்கள், மாமரம் வச்சுருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மாதுளம் மரம், மாதுளம் பழம், மாதுளம் செடி இருக்குது. மாதுளம் செடி, கொய்யா மரம் பாருங்கள், கொய்யா மரம். அப்படியே வந்தீங்கன்னா பலா மரம் பாருங்கள், அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது பலா மரம். இது என்ன செடின்னு தெரியல, ஏதோ ஒரு ஃப்ரூட்டு தான் நினைக்கிறேன். எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது வந்து நாகப்பழம், நாவல் பழம் இது. அப்படியே இங்கே ஒரு மாமரம் இருக்குது. இது ஒரு டிம்பர் மரம், இது ஒரு டிம்பர் மரம். அப்படியே பக்கத்தில் இங்கே ஒரு மாமரம். இது என்ன செடி? இது ஏதோ ஃப்ரூட்டு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இலையை பாருங்கள், பார்த்துட்டு இது என்னன்னு சொல்லுங்கள். அப்படியே ஃபுல்லாக மரங்களாக இருக்குது. இங்கே பாருங்கள், தென்னை மரம் இப்போ தான் வச்சுருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், மாமரம், மாமரம் நிறைய வச்சுருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு பெருசாக ஒரு மரம் தெரியுதுங்களா? அதுவும் ஏதோ ஃப்ரூட்ஸ் தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக மரங்கள் தான். வீடே வந்து ஒரு தோட்டத்துக்கு நடுவில் ரம்மியமாக அழகாக இருக்குது. மாதுளை மரம் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வாங்க வீட்டுக்கு அந்த சைடு போயிட்டு பார்க்கலாம். அடா அடா அடா, வீட்டு ஓனர் எவ்வளோ ரசனையோட ஃபார்ம் ஹவுஸுக்கு நடுவில் வீட்டை கட்டி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. அப்படியே வாங்க, இந்த பக்கமும் பாருங்கள், அதே மாதிரி தான் மரங்கள் ஃபுல்லாக. இப்போ தான் சூரிய பகவான் வராரு வெளியே, தெரியுறாருங்களா? இதை பாருங்கள். நன்றி நண்பர்களே. இது மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இடத்துல வாழ்கிறதுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல்.